நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அதை நானிலத்தில் பாய்ச்சியவர் நபியே, அதை நானிலத்தில் பாய்ச்சியவர் நபியே, நம் நபியே. எத்தனையோ தடவைகளில் அருளப்பட்டது, எழுப்புகின்ற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுப்பது. எத்தனையோ தடவைகளில் அருளப்பட்டது, எழுப்புகின்ற கேள்விக்கெல்லாம் பதில் கொடுப்பது. சத்தியத்தை கண்டுணர சாட்சி சொல்வது, சத்தியத்தை கண்டுணர சாட்சி சொல்வது. மனித சமுதாயம் வெல்வதற்கு வேதமானது, மனித சமுதாயம் வெல்வதற்கு வேதமானது. நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. சூழ்நிலைக்கு தக்கபடி சுரக்கும் தேனிது, சொர்க்கம் வரை தொடர்ந்து வந்து மணக்கும் பூவிது. சூழ்நிலைக்கு தக்கபடி சுரக்கும் தேனிது, சொர்க்கம் வரை தொடர்ந்து வந்து மணக்கும் பூவிது. வாழ்விரண்டும் மேன்மை பெற வழியை சொல்வது, வாழ்விரண்டும் மேன்மை பெற வழியை சொல்வது. வரலாறு நெடுகிலும் நம் பாடமாவது, வரலாறு நெடுகிலும் நம் பாடமாவது. நானிலத்து மக்களுக்கு நல்ல வழி காட்டிடவே வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. வானத்திலே இருந்து வந்த மறையே, அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே. அந்த ஞான மழை பெய்த வண்ணம் இறையே.